இன்றைக்கி நம்ம வீட்டில் இருக்க 3 பொருட்களை வச்சு சூப்பரான ஒரு கேக் பண்ணலாங்க. இதுக்கு முட்டை கூட தேவையில்லை. பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்ட்டு, அவ்வளோ சாஃப்டாக வந்தது கேக்கு. நானுமே ஃபஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ணேன், அவ்வளோ நல்லா இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். கேக் செய்யறது பெரிய வேலை ஒன்றுமே கிடையாது. நமக்கு ஒரு 1 ஹவர் டைம் இருந்தால் சூப்பரான ஒரு கேக் ரெடி பண்ணிடலாங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கேக் பவுலில் வந்து எண்ணெய் தடவிக்கோங்க. நல்லா சுற்றி எண்ணெய் தடவிட்டு ஒரு 2 ஸ்பூன் போல் மைதா மாவு சேர்த்து நல்லா எல்லா பக்கமும் படுற அளவுக்கு அதையும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒரு மிக்சி ஜாரில் 1 கப் ரவை எடுத்துக்கோங்க. 3/4 கப்பு சர்க்கரை எடுத்துக்கோங்க. 2 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்சியில் இதை எந்த அளவுக்கு பொடியாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்சதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. இந்த பவுல் எனக்கு பத்தலை, அதனால் நடுவில் நான் வேறு பவுல் மாற்றிருப்பேன். ஏன்னா இது எனக்கு சின்னதாக இருந்தது. கூடவே 1 கப் மைதா சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு விஸ்கு வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்கோங்க. 1/2 ஸ்பூன் பேக்கிங் சோடா, 1/2 ஸ்பூன் baking powder சேர்த்துக்கோங்க. மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்த மாவில் வந்து ஒரு 1/2 கப் எண்ணெய் விட்டுக்கோங்க. சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெயே சேர்த்துக்கோங்க. எண்ணெய் விட்டுட்டு 1 கப் பால் எடுத்துக்கோங்க. எல்லாம் ஒரே மெஷர்மெண்ட் கப்பாக இருக்கணும், மாற்றி மாற்றி எடுக்கக்கூடாது. நல்லா கலந்து விட்டுக்கோங்க கட்டி இல்லாமல். மறுபடியும் ஒரு 2 ஸ்பூன் போல் பால் விட்டுருக்கேன். வாசனைக்காக வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துருக்கேன். டேஸ்ட்டுக்காக ஒரு சிட்டிகை உப்பு போட்டிருக்கேன். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க கட்டி இல்லாமல். நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்த கேக் பாத்திரத்தில் நம்ம கலந்து வச்ச மிக்ஸை எடுத்து அதில் கொட்டிடுங்க. கொட்டிட்டு நல்லா நாலா பக்கமும் தட்டி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே நான் குக்கரை நல்லா சூடு பண்ணி வச்சுருக்கேன். அதுக்குள்ளே ஒரு ஸ்டாண்டு போட்டு நம்ம கலந்து வச்சுருக்க கேக் எடுத்து அதுக்குள்ளே வச்சுருங்க. ஒரு 40லேருந்து 45 நிமிஷம் இருக்கட்டும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. அதுக்கப்புறம் எடுத்து கொஞ்சம் ஆறட்டும். உடனே கத்தி போட்டு எடுத்துடாதீங்க, கேக் உடஞ்சிரும். ஆறுனதுக்கப்புறம் நாலா பக்கமும் சுற்றி எடுத்து விட்டுட்டு ஒரு பிளேட் வச்சு கமுத்துனீங்கன்னா கேக்கு அழகாக வந்துடும். ரொம்ப நல்லா இருந்தது டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லா இருந்தது. இதுக்கு ரொம்ப பெரிய டைமெல்லாம் வேணும்னு அவசியம் இல்லை. ஒரு 1 ஹவர் நம்மளுக்கு டைம் கிடைச்சா போதும். வீட்லேயே சூப்பராக ஹெல்த்தியான ஒரு கேக் ரெடி பண்ணிடலாங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்க்குறவங்க எல்லோரும் ஒரு லைக் தட்டிட்டு போங்க. Thank you.